வணக்கம் நண்பர்களே. நேற்று பார்த்தீங்கன்னா குழந்தைங்க வீட்டில் வந்து நம்ம சண்டைங்கெல்லாம் அடிச்சிருந்தாங்க. ஸோ உடனே பார்த்தீங்கன்னா கம்பி கட்டிட்டு இன்னைக்கு காங்கிரீட் வந்து இன்னைக்கு ஏற்பாட்டுக்காக பசங்களாம் வந்துட்டாங்க, நர்சிமட்ட பசங்க. மறக்காம பார்த்தீங்கன்னா நம்ம வந்து காங்கிரீட் வந்து நிறைய வீட்டுக்கு நம்ம போட்டுட்டு இருப்போம். தம்பிங்களை வந்து கான்டாக்ட் பண்ண நண்பர்களே. பேர் தான் இருக்காமா?
கார்த்தி.
கார்த்தி. இல்லை, இதுக்கு அந்த மிஷினுக்கு பே பேர்லாம் எதுவும் இல்லை, காங்கிரீட் மட்டும்தான்.
மிஷின் காங்கிரீட் தான். காங்கிரீட்
சரி, பசங்க பேர்லாம் எதுவுமே வைக்கல. ஸோ கார்த்திங்கிற மொபைல் நம்பர் போட்டு விட்றேன். மறக்காம இந்த மாதிரி கான்ட்ராக்ட் போடுற மாதிரி இருந்தால் நீங்கள் கால் பண்ணுங்க நண்பர்களே. இதெல்லாம் வாங்க, நான் போய் மேலே வந்து காட்டுறேன். இப்போதைக்கு மிஷின் எல்லாம் ஒர்க் நடந்துட்டு இருக்கு. வரேன், அப்படியே அங்கே போயிட்டு நண்பர்களே. பார்த்தீங்கன்னா பூஜை நடந்துட்டு இருக்கு. ஏன்னா காங்கிரீட் போட போறாங்க.
இந்தாப்பா இந்தாப்பா இந்தாப்பா.
தொட்டு தொட்டு தொட்டு
அமிஞ்சிரு போகுது.
பார்த்து பார்த்து. ஆனா தம்பி மேஸ்திரி, ஏதோ ஏதா மேஸ்திரி பக்கத்துல தான் தெரியல ஆளு.
வா வா.
மோசி சிவன் சாமியை வேண்டி கொட்டிட்டேன்.
நான் வந்து கொத்தனார் ரமேஷ் பேசுகிறேன். ஊருக்கெல்லாம் நல்லது செய்கிறாப்புல பையன். ஏதோ இந்த பிள்ளைங்களுக்காக மழையில் நிற்கக்கூடாதுன்னு ஏதோ நல்லது பண்ணிடுறாப்புல. அது கூட வந்து நாங்களும் ஏதோ கொஞ்சம் ஒத்தாசை பண்ணுறோம். எல்லாரும் ஏதோ உதவி பண்ணுங்க. முன்னாடி தெரிஞ்சது நான் பேசுகிறேன், அவ்வளோதான்.
கொத்தனார் அண்ணா, காங்கிரீட் நல்லா கிட்ட இருந்து நல்லா பதமா போடு. ஆ, ஒரு மிஸ்டேக் கூட ஆக்காத, கரெக்டா போட்டுரு. பார்த்து போடுப்பா தம்பி. இந்தா
ஏன் அஞ்சு அஞ்சு அஞ்சே முக்கால்.
அஞ்சுஞ்சா உட்காந்து தானா? அதான் பார்த்து நல்லா பதமா போடு. அதான் வழக்கு பதிவு பாயும்.
அதிகம் போட்டு கரெக்டாகவும் போடுங்க.
கரெக்டாக போட்டிங்களா? அதான் ரொம்பவும் தண்ணி அதிகமாக இல்லாமல் ஜல்லி அதிகமாக இல்லாமல் கரெக்டாக நார்மலாக தண்ணி இல்லாமல் போக கரெக்டாக போகணும்.